வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி அஞ்சு வகையான பொரியல். காராமணி பொரியல், கேரட் பொரியல், வெண்டைக்காய் பொரியல், வாழைத்தண்டு பொரியல், முருங்கைக்கீரை பொரியல். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ காராமணி பொரியல் பண்ண போகிறேங்க. ஒரு எண்ணெய் கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கிறேன். ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். போட்டுக்கிறேன். நம்ம எடுத்து வச்ச காராமணியை கொட்டிக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு கைப்பிடி வெங்காயம் போட்டுக்கணும். போட்டு நல்லா வதங்கட்டுங்க. கொஞ்சம் உப்பும் போட்டேன். ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். அது வேகிறதுக்காக வேண்டி ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா வேகட்டும். மூடி வச்சு வேக வைக்க வேண்டியதுதான். இப்போ அரைச்சி தேங்காய், ஜீரகம், மிள தனி மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா கிண்டி எடுக்கணுங்க. பொரியல் ரெடிங்க. அடுத்து கேரட்டு பொரியல் செய்ய போகிறேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். இப்போ கேரட் எடுத்து போட்டுக்கிறேங்க. இப்போ கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கிறேன். எல்லாம் வதங்கட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சள் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். ஒரு கிளா கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். அந்த கேரட்டு நல்லா வேகட்டும். இந்த ஸ்டே இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச தேங்காய் மட்டும் போட்டுக்கணும். தேங்காய் துருவல் மட்டும் போட்டுக்கணும். அந்த காஞ்ச மிளகாய் காரம் தான் உங்களுக்கு தேவையான ஒரு ரெண்டு மூணு மிளகாய் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம்.
கேரட் பொரியலும் ரெடிங்க. வச்சுங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன், கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன், கொஞ்சம் உளுந்து போட்டுக்கிறேன், உளுந்த பருப்பு, காஞ்ச மிளகாய் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ஒரு கை வெங்காயம் போட்டுக்கிறேன். இப்போ எடுத்து வச்ச வாழைத்தண்டை நல்லா தண்ணியை புழிஞ்சிட்டு அதை போட்டுக்கிறேங்க. வாழைத்தண்டுக்கு தேவையான கொஞ்சோண்டு உப்பு போடணும். வாழைத்தண்டுக்கு உப்பு நிறைய ஏற்காது. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். பாருங்க, நல்லா வெந்துச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் தேங்காய், ஜீரகம், மஞ்சத்தூள் அரைச்ச அரைப்பு எடுத்து அதில் போட்டுடணும். போட்டு நல்லா கிளறி விட்டுறணும். கொஞ்சம் கிளறி இறக்கிடணும். வாழைப்பூ பொரியலும் ரெடி. எண்ணெய் காய வச்சுருக்கேங்க. அதில் க உளு கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன், கொஞ்சம் உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன், காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன், ஒரு கைப்பிடி வெங்காயம் போட்டுக்கிறேன். எல்லாம் வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச முருங்கைக்கீரையை போட்டுக்கணும். அப்படியே கொஞ்சம் வேகட்டும். அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு கொஞ்சம் குறைஞ்சி பாருங்க கீரை. இப்போ கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கணும். நான் கீரைக்கெல்லாம் நிறைய உப்பு போடக்கூடாது. நல்லா கிளறி கொடுக்கணுங்க. கொஞ்சம் வேகட்டும். நல்லா வெந்து வந்துச்சு. இப்போ தேங்காய், காஞ்ச மிளகாயெல்லாம் அரைச்சி வச்ச அந்த அரைப்பை போட்டுக்கிறேங்க. மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு அதை நல்லா கிளறி கொடுக்கணும். நல்லா உதிரியாக வர மாதிரி கிளறி கொடுத்துடணுங்க. ஆயிடுச்சு பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக அழகாக வந்திருக்கு பாருங்க. சத்துமிக்க முருங்கைக்கீரை.
எண்ணெய் காய வச்சுருக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சம் உளுந்த பருப்பு போட்டுக்கிறேன். நம்ம எடுத்து வச்ச வெண்டைக்காவை போட்டுக்கிறேங்க. கடுகு வெடித்தோடனே வெண்டைக்காய் போட்டு நல்லா வதக்கணும். அதுக்கு தேவையான உப்பும் போட்டுக்கிறேன். அதுக்கு தேவையான உப்பு போட்டு வதக்கணும். வெண்டைக்காய் வந்து இந்த மாதிரி வளவளன்னு வருங்க. அந்த வளவளப்பு தன்மை போகிறது வரை கொஞ்சம் வதக்கணும். இப்போ கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கிறேன். அதுக்கு தேவையான மிளகாத்தூள் ஒரு அரை ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டு கொஞ்சம் கிளறி விட்டணும். அடுப்பை சிம்மில் வச்சு இந்த வளவளப்பு தன்மை போகிறது வரைக்கும் ஒத்த ஒத்தையாக வரும். அது வரைக்கும் கொஞ்சம் கிண்டி கொடுக்கணும். வளவளப்பு தன்மையெல்லாம் போயிட்டு இதை பாருங்கள், ஒத்த ஒத்தையாக வந்துச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க, இறக்கிட வேண்டியதான். வெண்டைக்காய் பொரியலும் ரெடி. பாருங்கள், அஞ்சு வகை பொரியல் ரெடி. வெண்டைக்காய் பொரியல், கேரட் பொரியல், காராமணி பொரியல், வாழைத்தண்டு பொரியல், முருங்கைக்கீரை பொரியல் முருங்கைக்கீரை பொரியல் அஞ்சு வகை பொரியலும் ரெடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.